Lankasri நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையின் சமகால அரசியல் பரப்பில் அதிகமாக பேசப்படும் சில விடயங்கள் குறித்து ஆராயும் இது லங்காஸ்ரீயின் இப்படிக்கு அரசியல். இலங்கையினுடைய அரசியல் பரப்பு இன்று உண்மையாலுமே பரபரப்பான நிலையை அடைஞ்சிருக்கு. வரலாற்றுல முதன்முறையாக யாருமே எதிர்பார்க்காத வகையில இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் குற்றப்புலனாய்வு துறையினரால அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe அவருக்கு பொதுவாகவே அரசியல் பரப்புல ஒரு பட்ட பெயர் இருக்கு, மிஸ்டர் கிளீன். அவர் ஊழல் செய்ய அதிகமா விரும்புறது இல்லை, ஆனால் ஊழல்வாதிகளை தடுக்கிறதுக்குமே அவர் நடவடிக்கை எடுத்ததில்லை அப்படின்றத நோக்கமாக கொண்டு இந்த பட்ட பெயரை எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மிஸ்டர் கிளீன் Ranil Wickremesinghe இன்று யாருமே எதிர்பாராத வகையில குற்றப்புலனாய்வு துறையினரால அதிரடியா பிற்பகல் கைது செய்யப்பட்டிருந்தாரு. முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்டதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு லண்டனுக்கு ஒரு அவருடைய மனைவியான மைத்ரி விக்ரமசிங்கவினுடைய ஒரு பட்டமளிப்பு விழாவுக்காக அரச பொது நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுக்கு கீழே தான் Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டு தொடர்பா இன்றைய தினம் விசாரணைக்காக முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe குற்றப்புலனாய்வு துறைக்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில நேற்றைய தினம் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது. அதிகமா அரசியல் பரப்புல அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, தற்போது ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய அனுர அரசாங்கத்தினுடைய தீவிர ஆதரவாளரான யூடியூபர் ஒருத்தர், சுதத் திலகசிறி என்ற ஒரு யூடியூபர், இன்னைக்கு குற்றப்புலனாய்வு துறையினரால Ranil Wickremesinghe விசாரணைகள் செய்யப்பட்டு அதுக்கு பிறகு கைது செய்யப்படுவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அந்த விடயம் பரபரப்பா அதிகமா நேற்று பேசப்பட்டுச்சு. அதோடு மட்டும் இல்லாம நாடாளுமன்றத்திலையும் கூட அதிர்வலைகளை அந்த கருத்தை ஏற்படுத்தியிருந்தது. நாடாளுமன்றத்துல உரையாற்றும் போது தயாஸ்ரீ ஜெயசேகர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அனுர அரசாங்கத்துடைய நகர்வுகளை ஒரு யூடியூபர் கணிக்கிறாரா, அந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் இருக்கின்றதா அப்படின்ற அளவுக்கு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. அதே போல யூடியூபர் சுதத் திலகசிறி சொன்னது போலவே இன்றைக்கு குற்றப்புலனாய்வு துறையினரால Ranil Wickremesinghe கைது செய்யப்படுறாரு. இலங்கை வரலாற்றுல இதுக்கு முதல் எந்த ஒரு முன்னாள் ஜனாதிபதிகளுமே கைது செய்யப்பட்டதில்லை. அவர்களுக்குரிய சிறப்புரிமைகளை கருத்தில் கொண்டு அந்த சிறப்புரிமைகளுக்கு அமைய அவர்கள் பாரதூரமான குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டாலும் கடந்த காலங்களில் வழிவந்த எந்த அரசாங்கங்களுமே அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படல எடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பொது வெளியில முன்வைக்கப்பட்டு வர்றது வழக்கமான ஒரு விஷயம். ஆனால் தற்போது ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியின் இந்த அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் இலங்கையில மாத்திரம் இல்லாம உலக அளவிலையும் சர்வதேச ரீதியிலையும் தலைப்புச் செய்திகளா மாறியிருக்கு. கடந்த காலங்கள்ல ஊழல் மோசடிகள்ல ஈடுபட்ட அரசு தலைவர்கள், அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலுமே தகுதி தராதரம் பாராது கைது செய்யப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்ற ஒரு பிரதானமான பிரச்சாரத்தை முன் வச்சுதான் தேசிய மக்கள் சக்தியினுடைய தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஆட்சி பீடமேறியது. ஏற்கனவே ஊழல் மோசடிகள்னால கடுமையாக வெறுப்படைஞ்சிருந்த மக்கள் அனுர தலைமையிலான அரசாங்கத்திற்கு வாக்களிச்சாங்க. அதுக்கு பின்னரான நாட்கள்ல தொடர்ச்சியாகவே அங்கொன்றும் இங்கொன்றுமாக அரசியல் ரீதியான கைதுகள் இடம்பெற்றிருந்தாலும் கூட, தண்டனைகள் வழங்கப்பட்டிருந்தாலுமே கூட ரணில் விக்ரமசிங்கவின் இந்த கைது யாருமே எதிர்பாராதது. எழுபத்து ஆறு வயதுடைய முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe மேல முன்வைக்கப்பட்டிருக்கிற பிரதானமான குற்றச்சாட்டு என்னன்னா, தன்னுடைய தனிப்பட்ட பயணத்திற்காக அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்றதான் அவர் மேல முன்வைக்கப்பட்டிருக்க பிரதான குற்றச்சாட்டா இருக்கு. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவருடைய மனைவியான மைத்ரி விக்ரமசிங்கவுக்கு லண்டன்ல ஒரு பட்டமளிப்பு விழா நடக்குது. அதுல கலந்து கொள்றதுக்காக முன்னாள் ஜனாதிபதி லண்டனுக்கு செல்றாரு. அவர் எப்படி சொல்றாருன்னா, அமெரிக்கா சென்று அரசு முறை விஜயமாக அமெரிக்கா சென்று அங்கிருந்து லண்டனுக்கு விஜயம் மேற்கொள்றாரு. அவர் கூட இணைந்து ஒரு குழுவினரும் பயணம் மேற்கொள்றாங்க. இந்த பயணத்திற்காக மிகப்பெரிய அளவு நிதி செலவிடப்பட்டிருக்கு. ஆனால் அந்த லண்டன் விஜயத்தின் போது அது தனிப்பட்ட விஜயமாக மட்டுமே தான் இருந்திருக்கிறதாகவும், அதனூடாக எந்த ஒரு அரசு தலைவரையோ அவர் சந்திக்கலனும் அரசியல் ரீதியான முடிவுகளோ நகர்வுகளோ எதுவுமே மேற்கொள்ளப்படல. அது தனிப்பட்ட விஜயம் மாத்திரம்தான். அதுக்காக அரசு பொது நிதி வீணடிக்கப்பட்டிருக்கிறதாக தான் பிரதானமான இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. அதற்காக தான் அவர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய இந்த பயணத்திற்காக பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த முறைகேடான அரசு நிதி பயன்பாடு தொடர்பில் குற்றப்புலனாய்வு துறையினர் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு வராங்க. இந்த நிலையில கடந்த ஜூன் மாதம் இறுதியில கொழும்பு கோட்டை மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கும் இது தொடர்பான ஒரு அறிக்கையை சிஐடியினர் முன்வைக்கிறாங்க. இந்த விசாரணைகளோட தொடர்ச்சியாக தான் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஆரம்பத்துல ஜனாதிபதியாக Ranil Wickremesinghe பணியாற்றும் போது அப்போதைய ஜனாதிபதியின் செயலாளராக பணியாற்றிய சமன் ஏக்கநாயக்க, அடுத்து அவருடைய உதவியாளராக பணியாற்ற சாண்ட்ரா பெரேரா ஆகிய ரெண்டு பேருக்கிட்டையும் சிஐடியினர் விசாரணைகளை மேற்கொள்றாங்க. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய இந்த லண்டன் பயணம் மேற்கொள்ளப்படும் போது, அமெரிக்காவிலிருந்து அவர் லண்டன் விஜயம் மேற்கொள்ளும் போது அந்த பயணத்திற்குரிய ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்தது இவங்க இரண்டு பேரும் தான் அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட இந்த தனிப்பட்ட விஜயத்திற்காக பயணங்கள் எவ்வாறு ஏற்பாடு செய்யப்பட்டது, அதற்கான செலவுகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பான வாக்குமூலங்களை இந்த இரு அதிகாரிகளுக்கிட்டையும் குற்றப்புலனாய்வு துறையினர் பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில தான் அடுத்ததாக முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe கிட்ட விசாரணை மேற்கொள்றதுக்கு குற்றப்புலனாய்வு துறையினர் நடவடிக்கை மேற்கொள்றாங்க. இந்த அடிப்படையில தான் கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னதாக சிஐடியில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி முன்னிலையாகுமாறு Ranil Wickremesinghe வுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதியான இன்று Ranil Wickremesinghe சிஐடியில முன்னிலையாகி பல மணி நேர வாக்குமூலங்கள் வழங்கின பிறகு குற்றப்புலனாய்வு துறையினரால இன்று பிற்பகல் கைது செய்யப்பட்டிருக்காரு. Ranil Wickremesinghe இலங்கையினுடைய தவிர்க்கப்படாததும் தவிர்க்கப்பட முடியாததும் ஆளுமை மிக்க ஒரு அரசியல் தலைவராக பார்க்கப்படுகிறார். சர்வதேச ரீதியில சர்வதேச தலைவர்களுடைய நட்பெயரை பெற்றவராகவும் Ranil Wickremesinghe அடையாளப்படுத்தப்படுறாரு. சர்வதேச ரீதியில சிறந்த உறவுகளை பேணக்கூடிய ஒரு சிறந்த தலைவராகவும் Ranil Wickremesinghe அடையாளப்படுத்தப்படுற நிலையில இப்போ அவர் கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த விவகாரம் சர்வதேச ரீதியிலையுமே பேசு பொருளாக காணப்படுது. இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றுல மிக அதிக தடவை பிரதமர் பதவியை வகித்த ஒருவராக Ranil Wickremesinghe சொல்லப்படுறாரு, அடையாளப்படுத்தப்படுறாரு. அதே சமயம் அவருக்கு ஜனாதிபதி பதவி என்றது ஒரு எட்டாக்கனியாக காணப்பட்டுச்சு. அதுவும் கூட வரலாற்றிலேயே முதன்முறையாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாத ஒரு தேர்தல், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற வெற்றி பெற முடியாத ஒரு நாடாளுமன்ற தேர்தலா ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வுக்கு அந்த தேர்தல் காணப்பட்டுச்சு. அப்போ ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடைத்த ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தினூடாக நாடாளுமன்றத்திற்கு வந்த Ranil Wickremesinghe ஒரு சில இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகாகவே இலங்கையினுடைய ஜனாதிபதியாக பதவியை ஏற்கிறாரு. இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல்கள்ல அதிகளவான தடவை அவர் போட்டியிட்டிருந்தாலுமே கூட ஒரு முறை கூட அவர் வெற்றியீட்டினது இல்லை. அவருக்கான வெற்றி வாய்ப்பு தட்டி கழிக்கப்பட்டே வந்திருக்குது. அதாவது ஜனாதிபதி பதவியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அன்லக்கி அப்படின்னு சொல்றாங்க. இதன் காரணமாக ஜனாதிபதி பதவின்றது Ranil Wickremesinghe வுக்கு ஒரு எட்டா கனியாக இருந்த சந்தர்ப்பத்துல தான் இலங்கை மக்கள் கொதித்தெழுந்த ராஜபக்ஷ சகோதரர்களுக்கு எதிராக போராட்டங்களை மேற்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அவர்களை ஆட்சி பீடத்திலிருந்து தூக்கி எறிகிறாங்க, அகற்றுறாங்க. அப்போ ராஜபக்ஷ சகோதரர்கள் புறமுதுகிட்டு இலங்கையை விட்டு வெளியேறி செல்லும் பொழுதுதான் முதலாவதாக பிரதமர் பதவியை பொறுப்பேற்கிறார் Ranil Wickremesinghe. அடுத்த ஒரு மாத காலத்திற்குள்ளாகவே ஜனாதிபதி பதவியையும் பொறுப்பேற்று நடத்தி செல்றாரு. அதற்கு பிறகும் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் Ranil Wickremesinghe போட்டியிட்டாலும் மிகவும் சொற்பமான வாக்குகளை மட்டுமே பெற்று படுதோல்வியை சந்திக்கிறாரு. இப்படியான ஒரு பின்னணியில தான் இப்போ Ranil Wickremesinghe இந்த அரச நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பா கைது செய்யப்பட்டிருக்காரு. இது போன்ற மற்றும் ஒரு அரசியல் சார்களத்துடன் இணைந்திருப்போம். இது லங்காஸ்ரீயின் இப்படிக்கு அரசியல். ஒளிப்பதிவாளர் லிஷிகரனுடன் நான் பர்னட்.